ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப சூப்பராக இருக்கிறேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு வயலில் போயிட்டு இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வயலில் வந்து நெல் வந்து விதைக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். அதுக்கு வந்து சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அது என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, நம்ம நெல்லை வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே தண்ணியில் வந்து நல்லா நனைய போட்டு அதை வந்து தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்து ஒரு நாள் வைக்கணும். ஒரு நாள் நைட்டில் நனைய வச்சோம் அப்படின்னா, காலையில் எடுத்து வெளியில் வச்சோம் அப்படின்னா, அதுக்கடுத்து மறுநாள் வந்து நம்ம அதை வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் அதே மாதிரி பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமா அதை அப்படியே எடுத்துட்டு இப்போ நம்ம வயலுக்கு போகலாம். இது வந்து தண்ணி இருக்கிற எந்த இடத்துலனாலுமே இந்த மாதிரி நெல்லை வந்து நனைய வச்சு அதுக்கப்புறம் தான் இதை வந்து எல்லா இது இடத்துலையுமே அதை விதைச்சி வளர்க்க வைப்பாங்க. சில இடங்கள்ல நாற்று பாவிவாங்க, சில இடங்கள்ல வந்து அப்படியே வளர விட்டு அப்படியே அறுவடைக்கு ரெடி பண்ணுவாங்க. இது நெற்பயிர் வந்து நடுறதுக்காக நம்ம இப்போ வந்து வயலுக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து வயலில் வந்து நம்ம உழவு பண்ணி அந்த வயலை வந்து பண்படுத்தி வச்சுருப்பாங்க. பண்படுத்தினா ரெண்டு மூணு ட்ரிப்பு நல்ல டிராக்டர் வச்சு உழுது, அதுக்கப்புறமா அந்த ஒரு மரம் பனைமரம் இருக்கும். அந்த பனைமரத்தில் ஒரு பனைமரத்தோட அந்த நடுப்பகுதி இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா சூப்பராக அதை மரம்னு சொல்லுவாங்க. பனைமரத்தை தான் அந்த மரத்தை வச்சு மரம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. விவசாயம் பண்ணினவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இதை பற்றின ஒரு புரிதல் இருக்கும். அந்த மாதிரி அந்த மரம் வந்து வச்சு நல்லா வந்து மண்ணை வந்து சமப்படுத்தணும். ஏன் அப்படின்னா முன்னாடியெல்லாம் புல்லெல்லாம் வளர்ந்து நிறைய புல்லெல்லாம் வளர்ந்துருக்கும். மெயினாக வந்து அருகம்புல்லாம் நிறைய வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறமா அதெல்லாம் நல்லா உழுததுக்கப்புறமா அது எல்லாமே மண்ணுக்குள்ளே போயிடும். மண்ணுக்குள்ளே போனதுக்கப்புறமா அந்த மண் எல்லாம் மேடு பள்ளமுமா இருக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா சமப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் அந்த மரம். ஓகே, இப்போ நம்ம எங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு அதை தூக்கிட்டு வந்தாங்க. அது அவ்வளோவா வெயிட் இருக்காது. முப்பது கிலோ பக்கத்தில் நெல் வந்து நம்ம வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது வந்து தண்ணியில் நனைய வைக்கிறதுனால வந்து கொஞ்சமாக வந்து அது வந்து முளை விட்டுருக்கும். அந்த முளைப்பயிர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த நெல் வந்து லேசாக முளைக்க ஆரம்பிச்சிரும். அந்த குருத்துலேருந்து அப்படியே கொஞ்சமாக வெளியில் வர மாதிரி இருக்கும், வராமல் இருக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து இதை வந்து விதைக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் வந்து நெற்பயிரோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இது வந்து அதை தான் நம்ம வீட்டில் இப்போ பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் அனுபவம் இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்டில், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்டு இது வந்து எங்களுக்கு ஒரு அண்ணா இருக்கிறாங்க. அந்த அண்ணாவுக்கு எங்கள் அம்மா வந்து விதைச்சி கொடுக்கறதுக்காக போயிருக்கிறாங்க. அதனால் நானும் எங்கள் அம்மா கூட போயிருந்தேன். நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா நம்ம கூட அம்மா கூட போகிறது தான் வழக்கமான ஒரு வேலை. அதனால் எங்கள் அம்மா கூட நான் போயிட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு அங்கே அப்படியே ஊர் சுற்றிட்டு கொஞ்சம் அப்படியே கதை பேசிட்டு அப்படியே இருந்துட்டு வரேன். ஸோ இது வந்து அவ்வளோவா கொஞ்சம் வளரலை. ஆனாலும் இதை வந்து தண்ணியில் நனைய போடாமலும் சில ஊர்களில் வந்து அப்படியே விதைப்பாங்க, அப்படியும் பண்ணலாம். சிலவங்களுக்கு வந்து இந்த நெல் வந்து இப்போது வந்து புழுங்கல் அரிசி பச்சரிசி அப்படின்லாம் இருக்கும். புழுங்கல் அரிசி அப்படின்னா வந்து அதை வந்து நெல்லை அவிய வச்சு அதுக்கப்புறமா காய வச்சு அதுக்கப்புறமா அதில் இருக்க தோடை கலட்டினதுக்கு அப்புறமா வர்றது தான் வந்து புழுங்கல் அரிசி. பச்சரிசி அப்படின்னா நம்ம வயல்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா டைரெக்டாக அதை வந்து நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து ந அரிசியாக எடுத்துகிட்டு வந்து தர்றது தான் வந்து பச்சரிசி. அதில் எந்த வேக வச்சு அந்த மாதிரி இருக்காது. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் பச்சரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் உள்ள வித்தியாசம். நிறைய பேர் இது தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் அது சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். அண்ட் இதுதான் வந்து அது லைட்டாக முளைச்சிருக்கும் முளைக்காததும் இருக்குது பாருங்கள். இது அவ்வளோவா தெரியாது இந்த வீடியோவில், ஏன்னா முதல்ல இது வந்து ஒரு பக்கம் தண்ணி அவ்வளோவா படாததுனால கொஞ்சம் வளரலை. ஆனாலும் இது அப்படியே விதைச்சாலும் செடி நல்லா தான் வரும். அதனால் இது அப்படியே நம்ம இப்போ வந்து விதைக்கிறதுக்கு போக போகிறோம். எங்கள் அம்மா தான் விதைப்பாங்க. அதாவது நல்ல விஷயம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். முன்னாடி காலத்துலலாம் நம்ம வந்து நட போகிறோம் அப்படின்னா வந்து அந்த வயலோட முக்கு பகுதியில் வந்து கொஞ்சம் நெல்லெல்லாம் வச்சு நல்ல தேங்காய் அப்புறமா பொரிகடலை இதெல்லாம் வச்சு பழம் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதாவது விவசாயிகளுக்கு இது வந்து ஒரு தெய்வம் மாதிரி. அதனால் இதை வச்சு சாமிலாம் கும்பிட்டு அந்த அப்படி சாமி கும்பிடும்போது அதில் கிடைக்கிற தேங்காவும் அந்த பொரிகடலையும் சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் கிடையாது. ஆனால் முன்னாடிலாம் அந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். இப்போ வந்து முன்னாடியெல்லாம் வந்து ஒரு ஊரில் வந்து நட்டு அதை வந்து விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு செலிப்ரேஷன் மாதிரி. நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே வருவாங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் சாப்பாடு, ஒரு பெரிய பாத்திரத்தில் குழம்பு எல்லாமே எடுத்துட்டு ஒரு ஓலைப்பெட்டியில் எல்லாத்தையும் வச்சு அதை அப்படியே நாலு நாளுக்கு முன்னாடியே ப்ரிப்பரேஷன் நடந்து அதுக்கப்புறமா அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம வயலுக்கு எல்லாரும் சொந்தக்காரங்களும் வந்திருப்பாங்க. அவங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு இந்த வேலையெல்லாம் மொத்தமாக பண்ணுறது வந்து இது கைண்ட் ஆஃப் செலிப்ரேஷன் மாதிரி. ஒரு விவசாயம் தொடங்கி அதை அறுவடை பண்ணுற வரைக்குமே வந்து இது வந்து ஒரு செலிப்ரேஷன் மாதிரி. ஒரு ஆளாக வந்து நட முடியாது பார்த்தீங்களா. இப்போ எல்லாமே மெஷினரி ஆகிடுச்சு. முன்னாடியெல்லாம் மெஷின்ஸ் அவ்வளோவா கிடையாதுங்கிறதுனால எல்லாமே வந்து மனுஷங்க தான் பண்ணணும். அதனால இப்போது மனுஷங்க தான் மெஷினை வந்து இது பண்ணுறாங்க. பட் ஆனால் ஒரு ஆள் உழுறது வந்து ஒரு மிஷினை வச்சு இப்போல்லாம் டக்குன்னு எல்லாமே வந்து பண்ணிட முடியுது. ஆனால் முன்னாடிலாம் அப்படிலாம் பண்ண முடியாது. அந்த ரெண்டு மாடு இருக்கும், ரெண்டு காளை மாடை அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து உழுது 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 அப்படி தான் வந்து எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதே மாதிரி அந்த உறவுகள் வந்து அப்போ நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலியாக ஆனதுக்கப்புறமா அந்த மாதிரிலாம் கிடையாது. மெஷினரி லைஃப்பும் நிறைய வந்ததுக்கப்புறமா அதெல்லாம் கிடையாது. பட் ஆனால் ஒரு விதத்தில் உறவுகள் எல்லாமே நம்ம மிஸ் பண்ணாலுமே வந்து ஒரு சில நேரங்களில் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து மனுஷங்க வேலை பார்க்க முடியாது பார்த்தீங்களா. அதனால் மெஷின்ஸ் வந்து sometime good, sometime not good. And இது எல்லாமே வந்து வயலில் வந்து இப்போ மழையை நம்பி தான் விவசாயம் பண்ணுவாங்க சில இடங்களில். நம்ம ஊர்லேயும் அப்படி தான். நம்ம குளத்துல இருக்க தண்ணியை நம்பி தான் வந்து நம்ம விவசாயம் பண்ணுவோம். சில கடைசி டா சமயம் வந்து தண்ணி இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா உள்ளேயே கிணறு இருக்கும். அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை பாய்ச்சி நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். நாங்கள் இந்த மாதிரி விதைச்சிட்டு இருக்கும்போது எங்கள் அக்கா, தம்பி அப்புறமா எல்லாரும் வந்தாச்சு. வரும்போது அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸும் நமக்கு வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கும்போது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுல இருக்கிற சுவையே தனி சுவை. அதனால் எங்கள் அக்கா வந்து கொஞ்சம் சீவல், அப்புறமா எங்கள் தம்பிக்கு கொஞ்சம் பிஸ்கட்டு, காரச்சேவு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் நம்ம பக்கத்து வீட்டு பெட்டி கடையில் வாங்கினது. கொண்டு வந்ததுக்கப்புறமா அதையும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஜாலியாக நான் உட்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம அதிகமாக இந்த வேலை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் நான் வந்து ஜஸ்ட்டு சூப்பர்வைசிங், அப்புறமா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம வயலை உழுறதுல வந்து நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே இன்றைய நாள் வந்து அப்படியே நல்ல இனிதாக முடிஞ்சது. இது வந்து நியூ இயர்க்கு முன்னாடியே நடந்தது. ஆனால் நான் என் வீடியோ எடிட் பண்ண முடியாத சூழ்நிலையினால் எடிட் பண்ணவில்லை. இதுவும் அவ்வளோ எடிட் பண்ணியிருக்க மாட்டேன். பட் ஸ்டில் you know இப்போ தான் வீடியோ போடுறதுக்கான சூழ்நிலை வந்தது. அண்டு நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அண்ட் ஒரு லைக் பண்ணி விடுங்க. அப்புறமா நம்ம தம்பி அமுதனையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அமுதன் இவர் தான், இவரையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். இவர் வந்து வயக்காட்டில் தூங்குறது வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் அம்மாவோட சேலையை கட்டி வயக்காட்டில் அப்படியே இது பண்ணியாச்சு. நான் அவருக்கு பாதுகாப்பாக அங்கே உட்காந்து அவரை ஆட்டிட்டு தூங்க வச்சுட்டு இருந்தேன். அப்படியே இன்றைய நாள் வந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please share and subscribe. Okay, thank you for வாட்சிங் guys. Tata, bye bye, have a good day.